Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு தலை நிமிர பண்ணுபவர். இந்த கடைசி நாட்களிலே நம்மை சூழ பல காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறதை பார்க்கும் போதெல்லாம் நாம் எத்தனை நிலையில்லாத உலகத்திலே வாழ்கிறோம் என்பதை அறிகிறோம். ஒவ்வொரு நாளும் நமது கண்களுக்கு முன்பாக அநேக அசம்பாவிதங்கள், நினைத்து கூட பார்க்க முடியாத அழிவுகள், நாச மோசங்கள், இயற்கையினுடைய மாற்றங்கள் எல்லாவற்றையும் நாம் பார்க்கும்போது அறிய வேண்டியது என்ன? நிரந்தரமற்ற இந்த உலகத்திலே நாம் எதற்காக துக்கத்தோடு வாழுகிறோம்? தேவனை தேடுவதற்கு கூட சமயமற்றவர்களாய் எதற்காக உலகத்தை நோக்கி ஓடுகிறோம்? பணத்தை சம்பாதிப்பதையும் சொத்துக்களை சேர்த்து வைப்பதையுமே நம்முடைய வாழ்வில் ஒரு நோக்கமாக வைத்திருக்கிறோம் என்று நினைத்து பார்த்தா மிகவும் அது வீணானது ஒன்றாகத்தான் காணப்படுகிறது. இப்படிப்பட்ட நாட்களிலே ஒருவேளை நம்பிக்கையெல்லாம் இழந்து போனாலும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன்னை நான் தலை நிமிர பண்ணுவேன் என்று சொல்லி தலை கவிழ்ந்து நடந்த ஒவ்வொரு இடங்களிலேயும் ஆண்டவராகிய கர்த்தர் தலையை உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். அது எப்படி என்று நாம் பார்க்கும்போது சங்கீதம் இருபத்தி ஏழு ஐந்து ஆறு, தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து கன்மலையின் மேல் உயர்த்துவார். இப்பொழுது என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். அது நிமித்தம் அவருடைய கூடாரத்திலே நான் ஆனந்த பலிகளை இட்டு கர்த்தரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுவேன். இந்த வசனம் நம்ம எவ்வளவு முறை தியானித்தாலும் அத்தனை இன்பமானது. நம்ம பெரிய ஒரு பாதுகாவலை கர்த்தருக்குள் உணர முடியும். ஆண்டவருடைய அன்பை நாம் உணர முடியும். ஒரு தாயினுடைய அன்பு, அரவணைப்பு, உண்மையான ஒரு அக்கறை, அதை காட்டக்கூடியதாக இந்த வசனம் இருக்கிறதை நாம் அறிந்து கொள்ள முடியும். தீங்கு நாளிலே அவர் தம்முடைய கூடாரத்திலே மறைத்து, கூடார மறைவிலே ஒளித்து வைத்து, ஒரு கண்ணும் காணக்கூடாதபடி, எப்படி அந்த மோசேயின் தாய் தனது பிள்ளையை மூன்று மாதம் அளவும் ஒரு கண்ணும் காணக்கூடாதபடி தனது வீட்டிலேயே வைத்து பாதுகாத்தாள். அதற்கு பிறகு அந்த குழந்தையை நாணல் பெட்டியிலே வைத்து ஒரு கண்ணும் காண முடியாதபடி அருமையாய் அதை கவர் பண்ணி, அந்த பெட்டி எந்த இடத்திலே பிள்ளையை வைத்த அந்த நாணல் பெட்டி எங்கே போகிறது என்பதை கண்ணோக்கமாய் இருந்து பார்த்து அவள் அந்த தன்னுடைய மகனையே வளர்க்கும் பாக்கியத்தை பெற்றாள் என்பது நாம் அறிந்திருக்கிறோம். அப்படியே ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவுடைய கண்கள் நம்மீது நோக்கமாய் இருக்கிறது. நாம் பூமியின் கடையாந்திரத்திலே இருந்தாலும், ஒருவேளை இந்த நாளில இயற்கையின் நாச மோசங்களுக்கு நடுவில நீங்கள் உட்கார்ந்திருக்கிற இடத்துல கர்த்தருடைய கண்கள் உங்களை தான் நோக்கி பார்த்து கொண்டு இருக்கிறது. அவருடைய கண்களுக்கு மறைவானது ஒன்றுமே கிடையாது. இந்த தீங்கு நாளிலே அவர் தம்முடைய கூடாரத்திலே மறைத்து, எந்தெந்த கண்கள் உங்களை பார்க்கக்கூடாதோ அந்த கண்கள் பார்க்காதபடிக்கு மறைத்து, அவர் கூடார மறைவிலே ஒளித்து வைத்து, சில காலங்கள் உலகத்திற்கு தெரிய முடியாத ஒரு காரியமாக காணப்படலாம். உலக நாடுகளின் ஏதோ ஒரு பகுதியில, தேசத்தின் ஏதோ ஒரு பகுதியில, உங்களுக்கு தெரியாத ஏதோ ஒரு பகுதியில மறைந்திருப்பது போல காணப்படலாம். ஏற்ற வேளையில அந்த மறைவிடத்திலிருந்து உங்களை தூக்கி ஆண்டவர் உயர்த்தி வைத்து ஆசீர்வதிக்கிறவர். உங்களுடைய சத்துருக்கள் ஒருவேளை நாம் சில நேரம் அறிந்திருக்கிறோம், சில நேரம் அறிவதில்லை. அந்த சத்துருக்களுக்கு முன்பாக தேவன் தலையை உயர்த்தி, இவர்கள் எல்லோரும் தான் உன்னை தலை கவிழ பண்ணினவர்கள், படுகுழியிலே தள்ளிவிட்டவர்கள், உன்னுடைய முடிவை காண ஆவலோடு இருந்தவர்கள், உனது முடிவு இவ்வளவு தான் என்று அறிந்து அவர்களாக நினைத்து கொண்டு மகிழ்ந்தவர்கள், அவர்களுக்கு முன்பாக உன்னை நான் உயர்த்தி உன் கண்களால் அவை அவர்களை எல்லாம் பார்க்கும்படி உயர்த்துவேன் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அது நிமித்தமாக நான் அவரது கூடாரத்திலே அவரோடு மகிழ்ந்து ஆனந்த துதி பலிகளை செலுத்தி நான் கர்த்தரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுவேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ இன்றைக்கும் தலை நிமிர பண்ணுகிறவர், தலை குனிய பண்ணுகிற தேவன் அல்ல. எந்த இடத்துல, உலகத்தின் எந்த இடத்துல, நம்முடைய தேசத்தின் எந்த மூல முடுக்கில் இருந்தாலும் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை நான் செய்வேன் என்று சொல்லுகிறார். ஆதலால் மனம் தளர்ந்து போகாதிருப்போம். கர்த்தருடைய பிரசன்னம் ஒவ்வொருவரையும் ஆட்கொண்டு ஒவ்வொருவருக்கும் உண்டான நல்ல அருமையான வாசல்களை ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை காணும்படி மறுபடியும் கர்த்தர் எழுந்து நிமிர்ந்து உங்களை உட்கார பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். ஒருவேளை வியாதியினால இருக்கலாம், கடன் சுமைகளால இருக்கலாம், சில நேரங்களில் யாருமற்ற தனிமையான நேரங்களிலே காணப்படலாம். ஆனா அந்த இடங்களிலெல்லாம் நம்மை விட்டு விலகாத தேவன் நம்மோடு இருந்து நம்மை தப்புவித்து நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார்.
இந்த வருடத்தின் கடைசி நாட்களில் நாம் வந்திருக்கிறோம். எவ்வளவோ உபவாச நாட்களை நாம் நியமித்திருக்கிறோம். இன்னமும் சிலர் உபவாசித்து கொண்டு இருப்பது நாம் அறிந்த உண்மைதான். சபையாக நம்மை தாழ்த்தி நம்மை வெறுமையாக்கி சுத்திகரிப்பிற்குள்ளாக நாம் கடந்து செல்லுகிறோம். தனித்தனியே தேவனது சுத்திகரிப்பின் நாட்களுக்குள் நாம் நம்மை விட்டு கொடுக்கிறோம். இப்படி ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு வேளை நினைக்கலாம், என்றைக்கு என்னுடைய தலை நிமிரும், எத்தனை நாட்களுக்கு நான் இப்படிப்பட்ட நிந்தனையான பாதையிலே, அவமானத்தின் பாதையிலே தள்ளப்பட்டு கிடப்பேன் என்று நினைக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது போல உங்களை பாடி தேவனை கீர்த்தனம் பண்ணும்படியாய் செய்வார் நம்முடைய தேவன். சங்கீதம் நூத்தி நாற்பது முதல் பத்து வசனங்களிலே நாம் வாசிக்கும் போது, அதுல குறிப்பாக ஏழாம் வசனத்தை வாசிக்கும் போது, ஆண்டவராகிய கர்த்தாவே, என் ரட்சிப்பின் பெலனே, யுத்த நாளில் என் தலையை மூடினீர். ஆண்டவராகிய கர்த்தர் அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார். இன்றைக்கு நாம் அறியாதபடி அநேக பிசாசுனுடைய சூழ்ச்சிகள், கண்ணிகள், வலைகளை சிக்கும்போது அது நாம் எப்பொழுது அந்த பிரச்சனையை சந்திக்கிறோமோ அப்பொழுதுதான் வேதனையை தரும். ஆனா தாவீதின் வாழ்க்கையிலே அவர் சொல்லுகிறார், கர்த்தாவே, பொல்லாத மனுஷனுக்கு என்னை தப்புவியும், கொடுமை உள்ளவனுக்கு என்னை விலக்கி ரட்சியும். அவர்கள் தங்கள் இருதயத்தில் பொல்லாப்புகளை சிந்தித்து யுத்தம் செய்ய நாள்தோறும் கூட்டம் கூடுகிறார்கள். தங்கள் நாவை கூர்மையாக்குகிறார்கள் சர்ப்பத்தை போல. அவருடைய உதடுகளின் கீழ் விரியன் பாம்பின் விஷம் இருக்கிறது. கர்த்தாவே, துன்மார்க்கனுடைய கைகளுக்கு என்னை நீங்களாக்கி கொடியவனுக்கு என்னை விலக்கி ரட்சியும். அவர்களின் நடைகளை கவிழ்க்க பார்க்கிறார்கள். அகங்காரிகள் எனக்கு கண்ணியும் கயிறுகளையும் மறைவாய் வைக்கிறார்கள். வழியோரத்திலே வலையை விரித்து எனக்கு சுருக்குகளை வைக்கிறார்கள். இந்த இடத்திலே தாவீதின் விண்ணப்பம் பண்ணுகிறார். தாவீதின் விண்ணப்பம், தேவனை நோக்கி அவர் கடந்து போகிற பாதைகளின் உக்கரமான வேதனையான அனுபவங்களை ஆண்டவராகிய கர்த்தரிடத்தில் சொல்லுகிறார். துன்மார்க்கனுடைய யோசனைகள் ஒன்றும் சித்தியாதே போகட்டும் ஆண்டவரே என்று கர்த்தரை நோக்கி அவர் ஜெபிக்கிறார். அப்பொழுது அவர் சொல்லுகிறார், என் ரட்சிப்பின் பெலனே, இன்னமும் நான் வாழ்கிறேன், இன்னமும் உயிருள்ள தேசத்துல இருக்கிறேன், இன்னமும் என் தேவைகளை நீர் சந்திக்கிறீர், இன்னமும் என் கைகளின் பிரயாசத்தை நான் சாப்பிடும்படியான ஒரு வாசலை திறந்து கொடுத்திருக்கிறீர், இன்னமும் நான் ஜீவிக்கிறேன் ஆண்டவரே. ஏன்னா யுத்த நாள் வரும்போது என் தலையை நீர் மூடினீர், என் தலையை மூடினீர் என்று வேதம் சொல்லுகிறது.
கர்த்தர் எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவிக்கிற ஒரு தேவன். சங்கீதம் நூத்தி முப்பத்தி மூன்றுல அப்படி ஆரோனுடைய சிரசின் மேல் ஊற்றப்பட்டு அவன் முகத்திலே வழிந்து அவனுடைய உடையெல்லாம் நனைத்து வழிந்து ஓடுகிற அந்த ஆவியானவராகிய எண்ணெய் என்று சொல்லப்படுகிறது. அபிஷேக நதி, அபிஷேக எண்ணெய் என்று சொல்லப்படுகிறது. இன்றைக்கும் உங்களுடைய சிரசின் மீது ஊற்றப்படுகிற அந்த அபிஷேகத்தின் வல்லமை உங்களை மேன்மைப்படுத்தும். தாவீது தன்னை குறித்து அவர் சொல்லும்போது, என் தலையை உயர்த்தினீர், காண்டா மிருகத்துக்கொத்த பெலன் என்னுடைய என்னிலே உண்டு, என் கொம்பை காண்டா மிருகத்தின் கொம்பை போல் உயர்த்தினீர், புது எண்ணெயால் நான் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன். புதிய மா வருஷத்துக்குள்ளாகவும் மாதத்துக்குள்ளாகவும் நாங்கள் செல்லுறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு நாளும் நம் தேவனிடத்துல வாஞ்சியோடு நாம் கேட்டோமானா, வல்லமையினால் நிரப்பும் ஆவியானவரே என்று கேட்டோமானா, எந்தெந்த காரியங்களிலே நாம் நஷ்டப்பட்டு கிடக்கிறோமோ, எந்தெந்த காரியங்களிலே நாம் ஜெயமற்றவர்களாக காணப்படுகிறோமோ, ஆவியானவரே என்னை நிரப்பி நிறைவான ஆவியானவரால் என் குறைவுகளை மாற்றும் என்று சொல்லும் போது கர்த்தர் தமது அபிஷேகத்தினால் நிறைத்து இருளின் கிரியைகளை சுட்டெரித்து உங்களை ஆசீர்வதிப்பார். அடுத்ததாக நாம் வாசிக்கும் போது, தாவீதை அந்த குடும்பம் புறக்கணித்து தள்ளினாலும் கர்த்தர் அவன் மீது நோக்கமாய் இருந்தார். ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், கர்த்தர் சாமுவேலை நோக்கி, இஸ்ரவேலின் மேல் ராஜாவாய் இராதபடிக்கு நான் புறக்கணித்து தள்ளின சவுலுக்காக நீ எந்த மட்டும் துக்கித்து கொண்டிருப்பாய்? நீ உன் கொம்பை தைலத்தால் நிரப்பிக் கொண்டு வா, பெத்லகேமியனாகிய ஈசாயினிடத்தில் உன்னை அனுப்புவேன், அவன் குமாரரில் ஒருவனை நான் ராஜாவாக தெரிந்து கொண்டேன் என்றார். ஆண்டவர் அந்த ஈசாயின் குமாரரில் ஒருவனை தெரிந்து கொண்டேன் என்று சொன்னாரே தவிர, ஆனா அவனை குறித்தான விளக்கத்தை சொல்லவில்லை. அப்போ ஜனங்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க? தகப்பன் என்ன செய்யறாரு? நம்முடைய வீட்டில உள்ள தகுதி நிறைந்தவர்களை நிறுத்துவோம் என்று சொல்லும் போது கர்த்தர் அத்தனை பேரையும் புற புறக்கணித்து தள்ளி, இவ்வளவுதானா உன் பிள்ளைகள் என்று சொல்லும் போது இன்னும் ஒரு மகன் இருக்கிறான். அப்போ எண்ணப்படுவதற்கு கூட தகுதியற்ற நிலைமையில ஒரு சில பிள்ளைகளை தாய் தகப்பன் உதாசீனப்படுத்துகிறாங்க. ஆனா ஆண்டவராகிய கர்த்தரோ அந்த தாவீதின் மீதுதான் நோக்கம் உள்ளவராய் அவனை கொண்டு வர சொன்னார். அவனை கூட்டி கொண்டு வாங்க, அதற்கு பிறகுதான் நான் சாப்பிடுவேன் என்று சாமுவேல் சொல்லி அமர்ந்திருக்கிறார். தாவீது கொண்டு வரப்பட்டதும் அவனுடைய சிரசிலே எண்ணெய் ஊற்றப்பட்டதும் தன் சகோதரர்களுக்கு நடுவிலே மேன்மையாய் அவன் தலை உயர்த்தப்பட்டதும் நமக்கு தெரியும். இந்த நாளிலேயும் கர்த்தர் உங்களை பார்த்ததான் சொல்லுகிறார். சொந்த குடும்பத்துல ஒருவேளை நம்மிடத்துல நன்மை பெற்ற ஜனங்களுக்கு நடுவுல எல்லாராலும் மறக்கப்பட்டு இன்று காணப்படுகிறோமா? கர்த்தர் நினைவுபடுத்தி உங்களுக்காகவே தமது அளவு கடந்த ஆவியானவரின் வல்லமையினால், உங்களை உயர்த்துகிற ஒரு வல்லமையினால், ஏழ்மையை வறுமையை தரித்திரத்தை மாற்றுகிற ஒரு வல்லமையுள்ள ஆவியானவரினால் உங்களை நிரப்புவதற்கு உங்களைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறார், என்னையே தேடிக்கொண்டிருக்கிறார். நாம் ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோக தேவனே, இந்த நாளில் இந்த செய்தியை கேட்ட நாங்க எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். எங்கள் தலையை உயர்த்துகிற ஒரு தேவன் இருக்கிறீர். சகோதரர்கள் நடுவிலே உயர்த்துகிறவர், எண்ணெயினால் அபிஷேகித்து உயர்த்துகிறவர், தலையை மூடி யுத்த நாளிலே பாதுகாத்து உயர்த்துகிறவர். உமது கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இதற்கு மாறாக உலாவிக் கொண்டிருக்கிற இருளின் கிரியைகளை கொட்டி அப்புறப்படுத்துகிறோம். ஆண்டவரே, கெர்ச்சிக்கிற சிங்கம் போல சத்துரு எவனை விழுங்கலாமோ என்று சொல்லி வகை தேடி சுற்றி திரிகிற காலங்களிலே ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினால் நாங்கள் இந்த வார்த்தையில் உள்ள ஜெயத்தை சுதந்திரிக்கிறோம். ஆண்டவரே, வல்ல சாட்சிகளை எங்களை நிறுத்துவீராக. தூதர்களை கோடானு கோடியாய் எங்கள் தேசம் எங்கும் அனுப்பும், உலக நாடுகள் எங்கும் அனுப்பும். ஆண்டவரே, சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகளை பலப்படுத்துவீராக, தலை நிமிர பண்ணுவீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.